அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல ஜூஸியான மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மட்டன் வறுவலுக்கு நம்ம ஸ்பெஷலான மசாலா அரைச்சி செய்யும்போது மட்டன் வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒன் டைம் நீங்களும் மட்டன் வறுவல் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ஜூஸியான மட்டன் வறுவலை சூடான சாதத்தோடையோ இல்லை சப்பாத்தி பரோட்டாவோடயோ வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் லேசாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது இந்த மாதிரி பொரிஞ்சு வர சமயத்தில் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கும் போதே கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. கசகசா சேர்க்கும்போது மட்டன் வறுவல் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வீட்டில் கசகசா இல்லைன்னா கசகசாவுக்கு பதிலாக ஒரு 5-6 முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வதக்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி விழுதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நான் இன்னைக்கு அரை கிலோ மட்டனை வந்து குக்கரில் சேர்த்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்திருக்கேங்க. அதை இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க.
மட்டன் வேக வைக்கும்போது வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா மட்டன் வந்து நல்லா வெந்துடும். இப்போ வெந்த மட்டனை இந்த மசாலாவோடு சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்புறம் குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ இது கொதிக்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அப்பப்போ இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கிளறிட்டோம்னா நல்லா மணக்க மணக்க ஜூஸியான மட்டன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இதில் கடைசியாக இந்த மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி மட்டன் வறுவல் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.